Friends, welcome to Niranjan கவிதைகள். ஆஃப்டர் லாங் டைம் எல்லாரையும் பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆனதுனால என்னால் விலாக் போட முடியல. இப்போ திரும்ப உங்களை பார்க்கறது எல்லாத்துக்கும் சந்தோஷம். இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா, ஆஃப்டர் லாங் டைம் இன்றைக்கி தான் சமைக்கவே வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன வச்சேன்னா, ஒரு அம்மா பொங்கலுக்கு கத்திரிக்காய் கொத்சு வச்சுருக்கேன். கல்யாணத்துலாம் முன்னாடி வைப்பாங்க கத்திரிக்காய், அந்த பூ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அந்த மாதிரி சாம்பார் ஒன்று. இப்போ ஆல்ரெடி துவரம் பைத்தம்பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காய் மிளகாத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். வெந்த உடனே எடுத்து இந்த பருப்பில் ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான பொங்கல் சாம்பார் ரெடி. பொங்கல் சாப்பாடு இட்லி எல்லாத்துக்குமே இது சாப்பிட்லாம். என்னோட பக்கம் வந்து சுரக்காய் வெந்துட்டுருக்கு. இது வந்து இந்த ரெண்டுத்துலேயும் வந்து கஷாயம், நம்ம ஹெல்த் இஷ்யூ இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக ஒரு சில கஷாயம் எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு தெரியல. பட்டு சப்ளிமெண்ட்டு இது, மெடிசன் கிடையாது. எல்லோரும் எனக்காக பே பண்ணிக்கோங்க, நான் சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும்னு. கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு. இதுவே சாம்பார் மாதிரி தான் இருக்குது. இதையும் அப்படியே ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாம் நம்ம. கத்திரிக்காய் இன்னும் நல்லா கொஞ்சம் குழையணும், அப்போ தான் பொங்கலுக்கு நல்லா இருக்கும். கத்திரிக்காய் கொச்சு சவுத் சைட்லாம் கத்திரிக்காய் கொச்சுன்றப்ப கத்திரிக்காய் மட்டும் போட்டு வேக வச்சு கடைவாங்க. இது அப்படி இல்லை. ஆரம்பத்தில் நம்ம கல்யாண வீட்டிலாம் போனால் ஒரு சாம்பார் வைப்பாங்க, பொங்கல் சாம்பார், கத்திரிக்காய் போட்டு முன்னாடிலாம் வைப்பாங்க. அதெல்லாம் இப்போ நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இப்போ எதுவுமே எந்த கல்யாணத்துலேயும் அந்த மாதிரி கத்திரிக்காய் சாம்பாரே இல்லை. முன்னாடிலாம் கல்யாணத்துக்கெலாம் போனால் கத்திரிக்காய் சாம்பார் இல்லாத கல்யாணமே இருக்காது. பொங்கலுக்கு, சாம்பாருக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும். இப்போ வெறுமனே சாம்பாரை வச்சு வைக்கிறாங்க. அதே மெத்தடில் தான் இப்போ நான் அந்த சாம்பார் வைக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு கத்திரிக்காய் இன்னும் நல்லா வேகணும். சரி, கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாய்.